Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா எம்பி ராமலிங்கம், எம்எல்ஏ நிவேதா முருகன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில்வே ரோட்டில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. வருவாய் கோட்டாட்சியர் அர்ச்சனா தலைமையில் நடந்த விழாவில் நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர், தாசில்தார் இளங்கோவன், தனி தாசில்தார் இந்துமதி, மண்டல துணை தாசில்தார்கள் பாபு, ரஜினி, நகரமன்ற துணைத் தலைவர் சுப்ராயன் முன்னிலை வகித்தன. நகராட்சி ஆணையர் ஹேமலதா வரவேற்று பேசினார். திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மயிலாடுதுறை எம்பி ராமலிங்கம் கலந்து கொண்டு குற்றுவிளக்கு ஏற்றி வைத்து பேசினார். விழாவில் 13 துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றன. விழாவில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் பிரபாகரன், பஞ்சுகுமார், மலர்விழி திருமாவளவன், மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், மாவட்ட கவுன்சிலர் விஜயேஸ்வரன், நகர இளைஞரணி அமைப்பாளர் ராஜசேகர், மாவட்ட பிரதிநிதி பாஸ்கரன், நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.